விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எட்டாவது வீட்டுக்கு குரு வர இருப்பதனால் எதிரிகளினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு உண்டாகுது. உங்களோட கதைச்சு பேசி சிரித்து உங்களுக்கு முதுகுல குத்துற கூட்டம் உங்களோட இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். மனசில் நிம்மதி குறைந்து காணப்படும். தேவையில்லாத விஷயங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு வந்து கொண்டிருக்கும். பிள்ளைகள் விடயத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். பிள்ளைகளினால் சில பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பிருக்கு. தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்கள். அடுத்தவர்களை குறை கூறுவதை முழுமையாக தவிர்த்து விடுங்கள். அடுத்தவரை பற்றி ஒன்றும் பேசாதீங்கோ. கடன் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். கடன் தொல்லையினால் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. சுகர், ப்ரெஷர், நரம்பு சம்பந்தமான நோய்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. தேவைப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கோ. ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன முக்கியமான நேரத்தில் முக்கியமான விஷயத்தை மறந்துடுவீங்கள். பொருட்களை தவற விட்டுருவீங்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்து விடுங்கோ. வாடிக்கையாளர்களோட நிதானமாக இருங்கோ. தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம்.